நேபாள நாட்டில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான இண்டோ நேபாள் SGADF 2025 விளையாட்டுப் போட்டிகளில் தங்கம் வென்று கோவை மாணவர்கள் சாதனை. நேபாளத்தில் கடந்த 4ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை ரங்கசாலா ஸ்டேடியத்தில் சர்வதேச அளவிலான இண்டோ நேபாள் SGADF 2025 விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் தடகளம், கபடி, கிரிக்கெட், சிலம்பம், யோகா, கராத்தே, கைப்பந்து, கூடைப்பந்து உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளை உள்ளடக்கிய போட்டிகள் நடைபெற்றன. சுமார் 1000க்கும் மேற்பட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் இந்த போட்டியில் கலந்து கொண்டனர். இந்திய சார்பாக கோவை வடவள்ளி பகுதியைச் சேர்ந்த வருண் தற்காப்பு கலைக்கூடத்தை சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் 7 பேர் சிலம்பம் மற்றும் சுற்றும் போட்டியில் கலந்து கொண்டு 10 தங்கப் பதக்கங்கள், 4 கோப்பைகளை வென்று முதல் இடத்தை பிடித்தனர். நேபாள நாட்டிலிருந்து கோவை திரும்பிய வீரர்களை கோவை விமான நிலையத்தில் அவர்களது பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சால்வைகள், மாலைகள் அணிவித்து மற்றும் இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வருண், நேபாளம் நாட்டில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா சார்பாக நாங்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றுள்ளோம். போட்டி மிகவும் கடுமையாக இருந்தது. இருப்பினும் நாங்கள் அதை எதிர்கொண்டு இந்தியாவுக்கு வெற்றி பெற்று தர வேண்டும் என்று உறுதியேற்று தற்போது 10க்கும் மேற்பட்ட தங்கப் பதக்கங்களை நாங்கள் வென்றோம். மேலும் இந்தியாவுக்கு நாங்கள் பல்வேறு நாடுகளுக்கு சென்று வெற்றி பெற்று தங்கப் பதக்கங்களை வென்று வருவோம். மேலும் இந்தியாவுக்காக நாங்கள் பல்வேறு நாடுகளுக்கு சென்று வெற்றி பெற்று தங்கப் பதக்கங்களை வென்று தருவோம். மற்ற மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்து சிலம்பத்திற்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. ஆனால் தமிழகத்தில் அவ்வாறு இல்லை. எனவே இந்திய அரசு, தமிழ்நாடு அரசும் சிலம்பத்திற்கு என தனித்துறையை உருவாக்க வேண்டும். மேலும் நாங்கள் இன்னும் பல போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவோம். அதற்கு தமிழக அரசின் உதவியை எதிர்கொண்டு இருக்கிறோம் என்று கூறினார்.
ஆ, ஓகே. கொடுங்க, கொடுங்க, கொடுங்க. அக்கா, இங்கே பாருங்கக்கா.
ஐயோ, இந்த அம்மா. போயிடலாமா? அப்படியே பேனிங் போயிடலாமா? போயிட்டு
அது நீங்கள் அதிலே எடு. காற்றுல ஸ்பீக்கர்.
என்னோட பேர் பார்த்தீங்கன்னா வருண். நான் வந்துட்டு வடவள்ளியில் வந்துட்டு வருண் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமின்னு சொல்லிட்டு சிலம்பம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ நாங்களே எங்கே போயிட்டு வரோம்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் போயிட்டு வரோம், இண்டோ நேபாள் டோர்னமெண்ட்டு.
அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேபாளும் இந்தியா வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அதில் வந்துட்டு நம்ம இந்தியா தான் வின் பண்ணியிருக்கோம். இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணி இந்தியா தான் இப்போ நாங்கள் ஓவரால் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கோம். சிலம்பமில் வந்துட்டு செப்பரேட் ஈவெண்ட் நிறையா ஈவெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணோம். Like single stick, double stick, சுருள்வாள், வேல்கம்பு அந்த மாதிரி செப்பரேட் ஈவெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணோம். இப்போ அதே அசோசியேஷனில் வந்துட்டு எனக்கு இப்போ ஸ்டேட் செக்ரட்டரி போஸ்டிங் வந்துட்டு எனக்கு இப்போ தமிழ்நாடு ஸ்டேட் செக்ரட்டரி போஸ்டிங் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அப்பா வந்துட்டு ஸ்டேட் பிரசிடென்ட் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. நான் வந்துட்டு ஸ்ரீ கிருஷ்ணா ஆதித்யா காலேஜாக செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்க பிகாம் அக்கௌண்டிங் ஃபைனான்ஸில் பார்ட் டைமாக வந்துட்டு சிலம்பம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் வடவள்ளியில்.
அந்த அக்கா பேர்,
இவங்க வந்துட்டு வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்காங்க, ஸ்ரீதேவி மேம்ன்றவங்க வந்துட்டு.
அந்த அக்கா முன்னாடி அக்கா முன்னாடி வின் பண்ண இவங்க பண்ணதுக்கு இப்போ அவங்க போஸ்டிங் இது பண்ண. ஏன்னா இத்தனை நாளாக ரெகுலராக போயிட்டு இருந்தாங்க.
இப்போ நாங்கள் ரெகுலராக வந்துட்டு நம்ம இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணி அந்த அசோசியேஷனில் வந்து ரெகுலராக வின் பண்ணிட்டு இருக்கனால இந்தியா தமிழ்நாடு ரெப்ரசென்ட் பண்ணி எங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்துட்டு அந்த அசோசியேஷன்லேருந்து எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Thank you.
டோட்டலாக
750 பிளேயர்ஸ் கிட்டத்தட்ட ஜாயின் வந்திருந்தாங்க. அது வந்துட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கண்ட்ரிஸ், நிறையா கண்ட்ரிலேருந்துமே வந்திருந்தாங்க. லைக் துபாய், மலேசியா, சிங்கப்பூர் அந்த மாதிரி எல்லா கண்ட்ரிலேருந்துமே உங்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க.
தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர்?
தமிழ்நாட்டிலேருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 250 மெம்பர்ஸ் கிட்டத்தட்ட உங்களுக்கு அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க.
190 பேர், 190 பேர் தானே தமிழ்நாட்டிலேருந்து. சிலம்பத்துக்கு வந்து 69 பேர் இருக்கு. அதான் இன்டர்நேஷ்னல்
காம்படிட்டிவ்னு போகும்போதுமே வந்துட்டு நம்ம தமிழோட கலைகள் வந்துட்டு நம்ம வெளிநாட்டிலையுமே வந்துட்டு நல்ல டஃப், நமக்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்குறாங்க. நேபாள் அவங்களோட பண்ணும்போதுமே எங்களுக்கு நல்லா காம்படிட்டிவாகவும் இருந்துச்சு அவங்களோட நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது.
ஃபைட்டெல்லாம் வந்து அவங்க நல்லா பண்ணுறாங்க, நம்மளோட நல்லா ஃபைட்லாம் பண்ணுறாங்க. நம்ம கவர்மெண்ட்டு தான் வந்து இது முன்னாடி இது பண்ணணும்.
கவர்மெண்ட்டோட சப்போர்ட் எப்படி இருக்கு?
கவர்மெண்ட் சப்போர்ட்லாம் எதுவுமே கிடையாதுங்க. எந்த கவர்மெண்ட் இது வரைக்கும்.
இன்னும் நல்லா இதுக்கு கொடுக்கணுன்ற நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். ஆனால் நம்மளோட கலைகள் வந்துட்டு வெளிநாடுகளும் கூட நல்லா அதை முன்னெடுத்து கொண்டு வராங்க. ஆனால் நம்மளோட ஸ்டேட்டு நம்மளோட கலையை வந்துட்டு முன்னெடுத்து கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அதை கொண்டு வரணுன்றது என்னோட கோரிக்கையாக வச்சுக்கிறேன் கவர்மெண்ட்டுக்கு.
என்ன மாதிரி கொண்டு வரணும்?
என்ன மாதிரி கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மற்றபடி நீங்கள் ஃபுட்பால், கபடி, சிலம்பம் அந்த மாதிரி கபடி அதெல்லாம் வந்துட்டு கேம்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா டெவலப்பிங்காக இருக்குது. ஆனால் சிலம்பம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறையா அசோசியேஷன் ஃபார்ம் ஆயிடுச்சே தவிர ஒரு இதுக்குன்னு ஒரு தனியாக செப்பரேட்டாக எந்த இதுவுமே உங்களுக்கு இன்னும் ஃபார்ம் பண்ணலை. அது ஃபார்ம் பண்ணி நம்மளோட கலையை வந்துட்டு இன்னும் நல்லா பெருசாக கொண்டு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன் கவர்மெண்ட்டுக்கு.